இந்த கதை பத்ரமுல்ல என்ற ஒரு இடத்துல இருந்த ஒரு அமானுஷ்யமான பங்களாவில நிசாந்தி மற்றும் அவங்களோட சேர்ந்து 40-50 பெண்களுக்கு நடந்த ஒரு அமானுஷ்யமான சம்பவத்தை தான் இந்த கதையோட முதல் பாதியில பார்த்திருந்தோம். அதை நீங்க இன்னும் பார்க்கலன்னா மறக்காம அதையும் செக் அவுட் பண்ணுங்க. அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கீழே, இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இன்னும் நீங்க பார்க்கலன்னா ஒருக்கா செக் அவுட் பண்ணுங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த கதைக்கும் இந்த கதைக்குமான தொடர்பு கொஞ்சம் விளங்கும். அண்ட் இந்த கதையை பார்க்கறதுக்கு முதல்ல இது மாதிரியான சம்பவங்கள் ஏதாவது அமானுஷ்யமான சம்பவங்கள் உங்களுக்கு நடந்திருந்தாலோ அல்லது நீங்க கேள்விப்பட்டிருந்தாலோ எனக்கு தெரியப்படுத்தலாம். அது சுவாரஸ்யமாக இருக்கும் பட்சத்துல உங்களோட வீடியோ நம்ம சேனல்ல வரும். அதை நீங்க தெரியப்படுத்துறதுக்கு yalpasanga horror hunt என்ற இன்ஸ்டாகிராம் பேஜ் மூலமா தெரியப்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா அது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும் பட்சத்துல இந்த வீடியோக்குள்ள என்னோட வாட்ஸ்அப் நம்பரும் இருக்கு, அதுக்கும் தெரியப்படுத்தலாம். அது சுவாரஸ்யமா இருந்தா நம்ம சேனல்ல கண்டிப்பா வரும். வாங்க இப்ப இந்த வீடியோக்குள்ள போலாம். நிசாந்தி மறுபடியும் அந்த பங்களாக்குள்ள வாராங்க. வரும்போதுதான் அவங்களுக்கு தெரிய வருது, அவங்க கூட இருந்த இந்து என்றவங்க இப்ப அங்க இல்லை என்றதும், இவங்க இல்லாத அந்த 4 நாள் இந்துமதி அங்கதான் இருந்தாங்க என்றதும் தெரிய வருது. அந்த இந்துமதிக்கு அந்த 4 நாள் அவங்க வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நாளா மாறி இருக்கு. இவங்க எல்லாருமே அந்த பங்களாவை விட்டு அந்த 4 நாள் லீவுக்காக, முதல் வீடியோ சொன்னான், அந்த 4 நாள் லீவுக்காக இவங்க எல்லாருமே போயிருக்காங்க. இந்துவால போக முடியல. இந்துக்கு அடுத்த நாள் ஒரு பிராக்டிக்கல் எக்ஸாம் ஒன்று இருந்திருக்கு. அதுக்காகத்தான் இந்துமதி அவங்க அந்த கட்டிடத்துல ஒரு நாள் இரவு தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனாலதான் அவங்க அங்க தங்கியிருக்காங்க. இப்ப அந்த கட்டிடத்துக்குள்ள அவங்களும் அவங்களுக்கு தெரியாம அந்த உருவமும் மட்டும்தான் இருக்கு. அந்த 2 பேரையும் பாதுகாக்கிறதுக்காக பாக்குறதுக்காக அந்த கட்டிடத்துக்கு வெளியில செக்யூரிட்டி அக்கா மட்டும்தான் இருந்திருக்காங்க. அவங்க இருக்கிற ஒரு சின்ன தைரியத்தோட இந்து அந்த கட்டிடத்துக்குள்ள தங்குறாங்க. விடியுது. காலையில சீக்கிரமாவே எக்ஸாமுக்கு போக வேண்டிய இந்து எக்ஸாமுக்கு போகல. இன்ஃபேக்ட் அவங்க அந்த கட்டிடத்தை விட்டே வெளியே போகல. இதை அவங்க வெளியில இருந்த செக்யூரிட்டி அக்கா பார்த்துருக்காங்க. ஸோ அவங்க வெளியில வரையிலன்றது தெரியும். அவங்க உள்ள போய் இந்துவை கூப்பிடுறதுக்காக போறாங்க. தனக்குள்ள அந்த பயத்தை வச்சுக்கிட்டு உள்ள போறாங்க. உள்ள போய் இந்து வளமையா தூங்குற அந்த பெட்டுல அவங்கள காணல. இவங்க பார்த்த உடனே ரொம்ப பயந்துருக்காங்க. இந்து எங்க, அவங்க தனியா தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப பயமா இருந்திருக்கு, என்ன செய்யறேன்னு தெரியல. ஸோ சத்தமா இந்துவை கூப்பிட தொடங்கியிருக்காங்க. இந்து வெளியே வா, எக்ஸாமுக்கு லேட் ஆகுது, நீ போகலையா எக்ஸாமுக்கு, எங்க இருக்கிற எங்க இருக்கிறன்றெல்லாம் கத்தி கண்டு இருக்காங்க.
ஆனா இந்துட்ட இருந்து எந்தவித சத்தமும் வரையல. இவங்க என்ன செய்யறதுன்னே தெரியல. அந்த கட்டிடம் அந்த இடத்துல ஃபுல்லாவே தேடுறாங்க. ஒரு இடத்துலயும் இந்து இல்லை, பாத்ரூம்லயோ அங்கேயுமே இந்து இல்ல. ரொம்பவே பயந்து போறாங்க. அப்படியே தேடிக்கொண்டு இருக்கும் போதுதான் இந்து ஒரு வாஷிங் மிஷினுக்கு பக்கத்துல அங்கிருந்து அந்த உடுப்புகள் எல்லாம் துவைக்கிறதுக்காக ஒரு வாஷிங் மிஷின் ஒன்று வச்சிருந்திருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு பக்கத்துல இந்து விழுந்து கிடக்குறாங்க. இவங்க பார்த்தோன்னே ரொம்ப பயந்துருக்காங்க. ஓடி போய் இந்துவை தட்டி எழுப்பியிருக்காங்க. இந்து மயக்கத்துலதான் இருந்திருக்காங்க. அந்த அக்கா இந்துவை தட்டி தட்டி எப்படியோ எழுப்பியிருக்காங்க. கண் மூடி கிடந்த இந்து கண்ணை முழிச்சு பாக்குறாங்க. அந்த கண் ரத்த சிவப்பா இருக்கு. இந்துவோட கண் வந்து ரத்த சிவப்பு கலர்ல இருக்கு. இவங்க அதை கவனிக்காத மாதிரியே இந்துவை தூக்கிட்டு போய் இந்துவோட பெட்டில் அவங்க படுத்திருந்த அந்த பெட்டில் கொண்டு விட்டுட்டு அந்த ட்ரைனிங் சென்டருக்கு அந்த பொறுப்பான ஆட்கள் இருப்பினம் தானே, அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. அவங்க இந்துவோட குடும்பத்துக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. அவங்க எல்லாருமே இந்துவை கூட்டிட்டு போறதுக்காக வாராங்க. இந்துவை கூட்டிட்டு போறாங்க, இல்ல தூக்கிட்டு தான் போறாங்க. இந்துவால எழும்பி நிக்கவே முடியலையா, மயக்கத்திலேயே ஒரு மாதிரியே இருந்திருக்காங்க. சோ இந்துவை தூக்கிட்டு போறாங்க. போகும்போது இந்து இது என்னோட இடம், என்னை இங்க விடுங்க, எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு ஏதோ ஒரு வித்தியாசமான குரல்ல கத்திக்கிட்டே போனதா அந்த செக்யூரிட்டி அக்கா நிசாந்தி அவங்க கிட்ட சொல்றாங்க. அதுக்கு பிறகு என்னாச்சு ஏதாச்சு என்றதை செக்யூரிட்டி அக்கா சொல்லவும் இல்லை, நிசாந்தி அவங்க கேட்கவும் இல்லை. அவங்க ரொம்பவே பயத்துல இருந்தபடியா அதை பத்தி எதுவுமே அவங்க கேட்டுக்கொள்ளாம அவங்களோட நாளை கடத்துறதுக்காகவே இருந்திருக்காங்க. ஸோ கொஞ்ச நாட்கள் போகுது. அவங்களும் அந்த பயத்தோடையே அந்த கட்டிடத்துக்குள்ள தங்களோட ட்ரைனிங்கை முடிக்கிறதுக்காக அங்க தங்குறாங்க. சில நாட்கள் கழிச்சு மறுபடியும் இந்து அந்த கட்டிடத்துக்கு வாராங்க. இந்து மறுபடியும் அந்த கட்டிடத்துக்கு வந்த உடனேயே நிசாந்தி அவங்கள ஓடி வந்து கட்டிப்பிடிச்சு கொஞ்சுறாங்க. பட் அது ஏன் எதுக்குன்னு அவங்களுக்கு தெரியல. அவங்க அவ்வளவு பழக்கமும் இல்லை. இந்துவுக்கும் நிசாந்திக்கும் அவ்வளவு பழக்கம் இல்லை. ஒரே இடம்தான், ஒரே இடத்துல படுத்திருக்காங்க பக்கத்துல பக்கத்துல எல்லாருமே. பட் அவ்வளவு பழக்கம் இல்லை. என்ன காரணம்னு அவங்களுக்கு தெரியவும் இல்லை. வந்தவங்க இவங்களை தான் யாருமே பார்க்காம நிசாந்தி அவங்கள ஓடி வந்து கட்டிப்பிடிச்சு கொஞ்சுறாங்க. என்ன பிரச்சனைன்னு அவங்களுக்கு தெரியல, என்ன நடந்தது என்னன்னு புரியல. அவங்க அதை பற்றியும் கேட்கவும் இல்லை. இப்படி ஓடி வந்து கொஞ்சும் போதுதான் பாக்குறாங்க இந்துமதியோட கண் இப்ப வரைக்குமே அவங்களோட அந்த கண் ரத்த சிவப்பு கலர்லாம் இருந்திருக்கு. இவங்க ஒரு வித பயத்தோடையே அவங்களோட கதைச்சிருக்காங்க. இப்படியே நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கு. இவங்களோட ட்ரைனிங் எல்லாமே முடியுது. அந்த டைம்ல தான் இவங்க கதைச்சு கொண்டிருக்கும் போதுதான் அவங்களுக்கு தெரிய வருது, இந்துமதி அவங்களுக்கு அந்த ஒரு நாள் நடந்ததுக்கு பிறகு என்ன நடந்துச்சு என்றது தெரிய வருது.
இந்துமதிய இவங்க வெளியில கூட்டிட்டு போயிருக்காங்க. அவங்களோட குடும்பம் வந்து கூட்டிட்டு போனாங்க தானே. ஸோ அந்த டைம் அவரோட இந்துமதி அவங்களோட குடும்பம் வந்து இந்துமதியை அவங்களோட ஊருக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அவங்களோட ஊர் வந்து ரத்தினபுரி. ஸோ அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அவங்களோட வீட்டுல தங்க வச்சிருக்காங்க. அங்க இருக்கும்போது கூட இந்துமதி அவங்க ரொம்பவே சத்தமா ஒரு வித்தியாசமாவே இருந்திருக்காங்க. எப்பை பிடிச்ச மாதிரியே இருந்திருக்காங்க. கத்தி கொண்டு என்னோட இடத்துல கொண்டு விடுங்க, என்ன அங்கேயே விடுங்க அந்த மாதிரி கத்தி கொண்டே இருந்திருக்காங்க. ஸோ இவங்க பயத்துல அந்த குடும்பம் அவங்கள அங்க இருந்த ஒரு சாமியார்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அங்க அவர் அந்த சாமியார் கண்டுபிடிக்கிறார், இந்துமதி அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆவி ஆத்மா ஒன்று தாக்கியிருக்கு, அதாலதான் இவங்க இப்படி ஆகுறாங்க இப்படி இருக்காங்கன்றது தெரிய வருது. இவர் அங்க வச்சு அந்த ஆவியை ஓட்டுறதுக்கு ட்ரை பண்றாங்க. அந்த ஆவி அதுல அங்க வச்சு ஓட்ட முடியல, அவங்கள அந்த இடத்துல இருந்து வெளியில எடுக்க முடியல. ஸோ அதாலேயே அந்த 4 நாளைக்குள்ள இவங்க திருப்பி இந்த கட்டிடத்துக்கு வாராங்க. வந்து மயங்கி கிடந்தாங்க தானே, அந்த இடத்துல இந்துமதியை கூட்டிக்கொண்டு போய் இடத்துல வச்சு பூஜைகள் அதை செஞ்சு அந்த ஆவியை ஓட்டுறாங்க. அதுக்கு பிறகு இந்துமதியை திருப்பி அவங்களோட ஊருக்கு கூட்டிட்டு போறாங்க. பிறகு இந்துமதி அப்படியே ஊருக்கு போயிட்டாங்க. ஊருக்கு போய் அவங்க நார்மலா தான் இருந்திருக்காங்க. அப்படியே நார்மலா இருந்து அதுக்கு பிறகு அவங்களோட ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ஸை எடுக்கிறதுக்காக தான் அங்க வந்திருக்காங்க. வரும்போதுதான் நிசாந்தி அவங்களுக்கு அட்டி பிடிச்சு கொஞ்சி இதெல்லாம் நடந்திருக்கு. அப்படியே நாட்கள் ஓடுது. ஓடி இவங்க நிசாந்தி தன்னோட ட்ரைனிங்கை முழுசாவே முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு இவங்க அந்த ட்ரைனிங்கோட அந்த சர்டிபிகேட் எடுக்கிறதுக்காக அந்த ட்ரைனிங் சென்டரோட மெயின் பிரான்ச்சுக்கு போறாங்க. இந்த பத்ரமுலையில இன்னொரு இடத்துலதான் அந்த இடம் இருக்கு. ஸோ அங்க போறாங்க. நிசாந்தி அவங்க கிட்ட அந்த கட்டிடத்துல என்ன நடந்திருக்கு என்ற ஆர்வத்தோட கேட்கிறாங்க. அந்த கட்டிடத்துல என்னதான் நடந்துச்சு என்றதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவங்க கிட்ட அந்த இடத்துல இருந்த ஒரு அண்ணாட்ட கேட்கிறாங்க. தங்களுக்கு நடந்த எல்லாத்தையும் சொல்லி இப்படி ஒண்ணு நடந்துச்சு, அந்த கட்டடத்துல என்னதான் இருக்கு என்ற மாதிரி கேட்கும் போதுதான் அந்த அண்ணா ஒரு சம்பவத்தை பற்றி சொல்றார். அந்த கட்டிடம் இவங்க போறதுக்கு 3 வருஷத்துக்கு முதல் க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு. அந்த 3 வருஷத்துக்கு முதல் தான் ஒரு பயங்கரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. இந்த 3 வருடத்துக்கு முதல் இதே ட்ரைனிங் சென்டர் வந்து அந்த கட்டிடத்துல இதே மாதிரி சில ஆட்களை சில பேரை தங்க வைக்கிறதுக்காக கூட்டின்னு போயிருக்காங்க. இப்ப வந்து கேர்ள்ஸ் பாய்ஸ் வந்து 2 பேரையுமே கீழ் பில்டிங் மேல் பில்டிங்ல ஒரே இடத்துல தான் தங்க வச்சிருக்காங்க. ஸோ அதால எல்லாருமே ஒன்றா தான் இருந்திருக்காங்க. மேல் பில்டிங் கீழ் பில்டிங் கேர்ள்ஸை கீழேயும் பாய்ஸை மேலேயும் மட்டும் விட்டுருக்காங்க. 2 பேருமே ஒரே இடத்துல ஒரே கட்டிடத்துல தான் தங்கி இருந்திருக்காங்க. அப்படி தங்கி கொண்டிருந்த அந்த டைம்ல தான் கமலா என்றவங்க அங்க அந்த ட்ரைனிங்கை முடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அப்படி ஒரு நாள் கமலா என்றவங்க குளிச்சுட்டு அவங்களோட உடுப்பெல்லாம் துவைச்சிட்டு மேலே கொண்டே காய போடுறதுக்காக போயிருக்காங்க இரவு.
உடுப்பை காய போடுறதுக்காக மாடிக்கு போயிருக்காங்க. அங்க ஏற்கனவே இருந்த 2 பேர், குடிச்சு கொண்டிருந்த 2 பேர் அவங்கள பார்த்துருக்காங்க. பார்த்த உடனேயே அவங்கள ரேப் பண்ணியிருக்காங்க. ரேப் பண்ணதோட மட்டும் இல்லாம அவங்கள கொன்னு அந்த மரத்திலேயே தூக்கு போட்ட மாதிரி தொங்கவும் விட்டுருக்காங்க. அது அந்த இடத்துல பெரிய ஒரு பிரச்சனை ஆயிருக்கு. பிறகு அந்த 2 பேரையும் பிடிச்சு ஜெயிலையும் போட்டிருக்காங்க. இந்த பிரச்சனையால தான் அந்த 3 வருடங்கள் அந்த கட்டிடத்தை க்ளோஸும் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. இது தெரியாம தான் நிசாந்தியும் அவங்களோட நண்பர்களும் அங்க போய் தங்கி அந்த இடத்துல சிக்கியிருக்காங்க. அதால தானோ என்னவோ தெரியல, ஏன்னா வருடத்துக்கு பிறகு அவங்க இப்படி ஒரு ஆட்களை பாக்குறாங்கன்றதாலவோ என்னவோ தெரியல, அவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு பெட்டா போய் பார்த்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒவ்வொரு நாள் ஒருவேளை அவங்கள சேஃப்டியா பார்த்து கொள்றதுக்காகவோ என்ன காரணம்னு தெரியல. ஸோ அதுக்காகவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன். ஒருவேளை இருக்கலாம், அப்படியா இருக்கலாம். அதாலதான் அவங்க ஒவ்வொரு நாளும் அந்த இரவு நேரத்துல அவங்க வந்து வந்து ஒவ்வொரு பெட்டா பார்த்துக்கிட்டே போயிருந்திருக்காங்க. இந்துமதி தனியா இருக்கும்போதுதான் இந்துமதி கமலா அவங்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் முடிச்சு இதெல்லாம் கேட்ட உடனேயே நிசாந்தி ரொம்பவே இப்படிப்பட்ட ஒரு இடத்துலயா நாங்க இருந்தோம் என்றதை ரொம்பவே பயந்துருக்காங்க. இது பெரிய பெரிய பிரச்சனையா ஆகி அப்பவே அது ஷார்ட் அவுட் ஆயிருச்சு. இப்ப எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த கட்டிடத்துல இப்ப என்ன மாதிரின்னு தெரியல. இவங்க போகும்போது அந்த இடத்துல எதுவுமே இல்லைன்றதையும் சொல்லி இந்த கதையை முடிச்சிருந்தாங்க. உண்மையாவே எனக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாகவும் ரொம்பவே கவலையாகவும் தான் இருந்துச்சு. காரணம் ஏண்டா, கணக்கா கனவுகளோட அந்த கட்டிடத்துக்கு வந்த கமலா எந்த தப்புமே செய்யாம அந்த கட்டிடத்திலேயே இறந்திருக்காங்க. இது அவங்களோட தப்பு இல்லை, பட் அவங்க தான் பாதிக்கவும் பட்டிருக்காங்க. இது ரொம்பவே கஷ்டமான ஒரு இதாக தான் இருந்துச்சு. இந்த கதையை கேட்கும்போது எனக்கு ஒரு வித்தியாசமா இருந்துச்சு. நாங்கள் இவ்வளவு நாள் போட்ட கதைகளை விட ரொம்பவே வித்தியாசமாகவும் இருந்துச்சு. இந்த கதை உங்களுக்கு அமானுஷ்யமா இருந்திருக்குமென்னு நினைக்கிறேன். அதே சமயத்துல சுவாரஸ்யமாகவும் இருந்திருக்குமென்றதை நான் நம்புறேன். இந்த மாதிரியான அமானுஷ்யமான பேய் கதைகளை பார்க்கணும்னா மறக்காம yalpasanga horror hunt என்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்து விடுங்க. அண்ட் உங்களுக்கு ஏதாவது பேய் சம்பவங்கள் நடந்திருந்தா yalpasanga horror hunt என்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் அல்லது இந்த வீடியோக்களை என்னோட வாட்ஸ்அப் நம்பரும் இருக்கு, அதுக்கும் தெரியப்படுத்தலாம். அது சுவாரஸ்யமாக இருக்கும் பட்சத்துல உங்களோட வீடியோ நம்ம சேனல்ல வரும். அண்ட் YP travels குறைந்த விலையில ஒரு அருமையான பயணத்துக்கு எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிக்கிறேன். பாய்.